ஹாய் சிஸ்டர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Small Business என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு காஞ்சிபுரத்தில் இருக்க ஒரு குக்கிராமத்தில் தான் நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு இன்டீரியராக இருக்கிறதுனால எல்லோரும் வெளியே போயிட்டு தான் எல்லோரும் சர்ஃபு, சோப்பு எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவாங்க. பை பண்ணி பல்காக வாங்கும் போது எல்லோரும் வெளியே அவுட்டரில் போகணுமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, எங்களுக்கு ஜங்ஷனில் இருக்க ஒரு கடையில் ஒரு ஹோல்சேல் கம்பெனி, கப்படான்ற பிராண்டட் கம்பெனிக்கிட்டேருந்து இந்த ப்ராடக்ட் எல்லாம் நான் வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே வச்சுருக்கேன். இதில் எனக்கு ஊர் உள்ளே சேல்ஸ் பண்ணும்போது 30 to 40% income கிடைக்கும். அதன் மூலிமா ஒரு இன்கம் இருக்குது. இப்போ நம்ம ஸ்கூலுக்கு பசங்க போகிறதுனால நம்ம வெளியே எங்கேயும் போய் நம்ம வேலைக்கு போக முடியாது. ஸோ வீட்டிலேருந்தே பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி உங்கள் ஏரியாவுக்குள்ளே எந்த தேவை இருக்கோ, for example sarees, blouse, inskirts, inners, இதெல்லாம் யார் யாருக்கு தேவையோ நீங்கள் வாங்கிட்டு வந்து விற்கலாம். இந்த ப்ராடக்டில் உங்களுக்கு எதாவது பிடிச்சிருந்ததுன்னா phenyl, Comfort, toilet cleaner, floor cleaner எல்லாமே இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வித் ஷிப்பிங் சார்ஜோட சென்ட் பண்ணுவேன். Thank you sister. இதுதான் என்னோடய Small Business idea. நீங்களும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி உங்களால் முடிஞ்ச ஒரு சேவிங்ஸை ரன் பண்ணுங்கள். நம்ம வீட்டிலேருந்து சும்மா இருந்தாலும் பிடிக்காது இல்லையா? அதுக்காக தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெண்டு பிஸ்னஸ் ஐடியாவோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you sister. Subscribe பண்ணிக்கோ.